என்னதான் உடம்பு முடியலன்னு நினச்சாலும் பூஜை புனஸ்காரம் அப்படின்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பும் சரி மனசும் சரி அப்படியே பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறிடுது. உங்களுக்கு எப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஆமாங்க, நைட்டெல்லாம் முடியலன்ட்டு இருந்தேன். ஆனாலும் காலையில் நேரமே எந்திரிச்சாச்சு. நம்ம வேலையை அன்றாட செய்யக்கூடிய வேலையை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு பூஜை ரூமுக்கு வந்து பூஜையும் போட ஆரம்பித்தாச்சு. நம்ம இந்த பூஜை போடும்போது நம்மளுக்கு என்னென்ன எனக்கே தெரில, இருந்தாலும் நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது, மனசு அப்படியே ரொம்ப லேசாகவும் இருக்குது. இதே மாதிரி யாரெல்லாம் உணர்றீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீட்டில் மாலை போட்டால் மட்டும்தான் நீங்கள் பூஜை பண்ணுவீங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எப்படி பூஜை பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிவிடுவேன். தினசரி எப்படியுமே காலையிலையும் சாயங்காலம் ரெண்டு நேரம் விளக்கேற்றி பூஜை போட்டுருவேன். முடியாத பட்சத்தில் பண்ண முடியலன்னா விட்டுருவேன். சாரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி தான் பண்ணுவேன், அன்றைக்கி தான் பண்ணுவேன், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் பண்ணுவேன்லாம் கிடையாது. வீடு வாசல் சுத்தமாக இருக்கா, மனசு சுத்தமாக இருக்கா, அதோட சரி அப்படியே பூஜை ரூமில் போய் நான் விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுருவேன். உண்மையாலுமே பார்க்க போனீங்கன்னா உண்மை இந்த சாம்பிராணி புகை, ஊதிபத்தி மணம் அந்த மாதிரியெல்லாம் வீட்டுக்குள்ளே எடுக்கும்போது என்ன ஒரு கஷ்டமாக இருந்தாலும் பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரில. அப்படி தெரியல, என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். சாமிங்க நல்லபடியாக மலைக்கு போய் வரணும், நல்லபடியாக அவங்களுடைய தரிசனத்தை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அப்படி நான் வேண்டிக்கிட்டு நான் பூஜையை நல்லபடியாக முடிச்சுக்கிட்டேன். என்ன தான் நம்ம வெடியால் எழுந்திரிச்சு மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாலும் கடைசியில் நமக்கு கிடைக்கிறது என்ன பட்டம் என்னவோ, என்ன தான் வேலை செஞ்சியோ அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுடைய குணம் அப்படி, நம்மளுடைய குணம் அப்படி. அப்படி மட்டும்தான் நம்மளுக்கு, அதுதான் நம்மளுடைய வரம். எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாலும் நீ என்ன வேலை செஞ்ச அப்படின்னு தான் கேட்பாங்க. அதுவே நம்ம பண்ணையில் போய் வேலை செய்யும் போது கூட எனக்கு எவ்வளோ கஷ்டமாக தெரியல. வீட்டில் வேலை செய்யும்போது இப்போ ரொம்ப கஷ்டமாக தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையை மட்டுமே என்னால் இப்போ செய்ய முடிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. பார்க்குறதுக்கு நல்லா தானே இருக்குது, உனக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னால் நிற்கவோ ரொம்ப நேரம் நிற்கவோ உட்காரவோ முடியாது. அந்தளவுக்கு பிரச்சனை இருக்குது. நான் பழையபடி எனக்கு உடம்பு நல்லா ஆகணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். எனக்கு எப்பவும் போல் எப்பயுமே ஓடி ஆடி வேலை செய்கிற மாதிரி வேலை செய்யணும், அதுதான் என்னுடைய ஆசையும். அது எப்போ நிறைவேறும்னு தெரியலை, ஆனால் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிட்டேன். எப்பயும் போல் ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ அது இல்லை அப்படிங்கும்போது அது மட்டும்தான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தெரியுது எனக்கு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலையை முடிச்சுக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச வேலையை நான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எப்போ தான் எனக்கு உடம்பு சரியாகும். முடிச்ச கையோடவே பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணலான்னு யோசிச்சா பூரியை போட்டலான்ட்டு பூரியை போட்டு டீயை வச்சு கொடுத்தா அவங்க குடிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே டிஃபன் பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு அளவாக நான் பூரியை போட்டு டீயை வச்சு அவங்களுக்கு அளவாக கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு மதியத்துக்கு சமைக்கணும். மதியத்துக்கு என்ன சமைக்கலான்னு பிளானில் இருக்கேன். என்னென்னு முடிவு பண்ணல இன்னும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸை லைக் பண்ணி பாருங்கள். Thanks thanks for வாட்சிங்.